அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போன தடவை கேள்வி கேட்டிருந்தேன். அதில் வந்து பதில் சொன்னவங்களோட பேர்லாம் வந்து கரெக்டாக பதில் சொன்னவங்களோட பேர்லாம் வந்து இதில் எழுதி வச்சுருக்கோம். இன்றைக்கி சீட்டு தான் குலுக்க போகிறோம். சீட்டு வந்து குலுக்கி எடுக்க போகிறவ வந்து ஒரு பெரிய மனுஷன் தான் வந்து சீட்டு எடுக்க போகிறாங்க. யாருன்னு பாருங்கள். அப்புறம் வந்து என்ன கேள்வி கேட்டிருந்தோன்னா, மூணாவதாக சீட்டு எடுத்தது யார், அவங்களோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிருந்தோம். ரிஃபானாவோட ஃப்ரெண்டு சஹானான்னு கரெக்டாக பதில் சொன்னவங்களோட பேரெல்லாம் வந்து இதில் எழுதியிருக்கோம். அப்புறம் இப்போ என்ன கேள்வி கேட்க போகிறேன்னா, சால் கலெக்ஷன் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோலேருந்து எத்தனை சால் மாடல் வந்து நான் அந்த வீடியோவில் காமிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பதில் சொல்லணும். கரெக்டாக பதில் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோட லிங்க்கை வந்து இந்த வீடியோவில் நான் வந்து ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். கரெக்டாக சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணி வைங்க. அப்புறம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அப்புறம் மூணு பேருக்கு ஷேர் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பியிருந்தீங்கன்னா மட்டும் உங்களுக்கு கிஃப்ட்டு, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அப்புறம் மூணு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கிஃப்ட் வரும். அதுலேருந்து யார் கரெக்டாக பதில் சொல்கிறீங்களேன்னு சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். என்ன கேள்வினா, அந்த லாஸ்ட்டாக நான் போட்ட சால் கலெக்ஷன் நூற்றி முப்பது ரூபா சால் போட்டிருந்தேன். அஞ்சு சால் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங்னு. அந்த சால் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சால் கூட இல்லை, எல்லா சாலும் காலி ஆயிடுச்சு. இதே மாதிரி எப்போதும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து அந்த அந்த வீடியோவில் வந்து எத்தனை சால் நான் காமிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்களோட பேரை மறுபடியும் நம்ம சீட்டு குலுக்கி போட்டு எடுத்து கிஃப்ட்டு கொடுக்கலாம். அப் அதுக்கு முன்னாடி இப்போ வந்து சீட்டு குலுக்கி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு நாளாக ஆர்டர் கொடுத்தவங்களோட பேரெல்லாம் படிச்சிடலாம். மூணு நாளாக வீடியோவே போட முடியல. எல்லாரும் வந்து நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க. எல்லாரும் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, தண்ணி வந்திருக்குன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன்ல. அப்போ வந்து எல்லாரும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க நிறையா சிஸ்டர்லாம், இப்போ எப்படி இருக்குது, நீங்கள் சேஃபாக இருக்கீங்களா, எல்லாரும் நல்லா இருக்காங்களா, அந்த மாதிரி நிறையா கேட்டிருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஆனால் ஒரு சில அந்த சைடு தண்ணி வந்த இடத்துலலாம் வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து தண்ணி பூந்ததில் நிறைய ஜாமான்லாம் வீணாக போயிடுச்சு. அவங்களுக்கு வந்து மறுபடியும் பழைய நிலைமைக்கு வர்றது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். நிறையா பேருக்கு ஜாமான், கட்டிலு, மெத்தை, அப்புறம் ஃப்ரிட்ஜு, அந்த மாதிரி தண்ணி வீட்டில் வீட்லேயே பாதி அளவுக்கு தண்ணி நின்றதுனால நிறையா பொருள் தான் வீணாக போயிடுச்சு. இன்ஷால்லா துவா செய்யுங்க. இப்போது அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் நல்லா இருக்கும். தண்ணிலாம் இறங்கிடுச்சு. எல்லாருக்கும் ஜஸாக்கல்லா ஹைர். கேட்டு விசாரித்து மெனக்கெட்டு ஃபோன் அடிச்சுலாம் கேட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் ஜஸாக்கல்லா ஹைரு. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கும். நீங்கள் எல்லாரும் சேஃபாக இருங்க. நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஊரில் மழை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
அதுக்கப்புறம் வந்து இப்போது இந்த வீடியோலே பாதியில் ஒரு வீடியோ வரும் பாருங்கள். அது என்னன்னா சால் வந்திருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். அந்த சாலில் வந்து பாதி சால் வந்து ஃபுல்லாக டேமேஜ், அதில் காவாசி தான் இருக்குது. அந்த வீடியோவை இப்போ போடுறேன். அதை பார்த்துட்டு உங்களுக்கு இருக்கிற சாலை நீங்கள் கேட்டிங்கன்னா இருக்கிறத நான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன். கம்பி சால் நாலு மீட்ரு சாலில் கம்பி லைன் லைனாக கம்பி போட்ட சால் தான் ஆர்டர் போட்டிருந்தோம். அந்த சால் வந்து அதில் முக்கால்வாசி சால் டேமேஜ். அதில் ஒரு நூ தொண்ணூறு சால் ஆர்டர் போட்டோன்னா அதில் ஒரு முப்பது சால் நாற்பது சால் தான் நம்மளுக்கு மிஞ்சிருக்கு. மீதி எல்லா சாலும் டேமேஜ் ரிட்டன் போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன், அதில் பார்த்துட்டு வந்து ஆர்டர் கொடுங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பெரிய பார்சல் வந்திருக்குன்ட்டு இவ்வளோ சால் ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த சால் பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு மீட்ரு சால் தான். தொழுகைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், புர்காக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நைட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். லைன் லைனாக கம்பி போட்டிருக்கோம். இந்த சால் வந்து எப்போதும் எல்லா சால்லையும் டேமேஜ் வரும் தான். நான் எப்போதும் போல் பார்சல் பிரிச்சுட்டு எல்லா சாலையும் டேமேஜ் செக் பண்ணுவேன். அந்த மாதிரி செக் பண்ணும் போது ஃபுல்லாக டேமேஜ். அப்படியே ரொம்ப மனசுக்கு கஷ்டமாயிடுச்சு. அதிலே வந்து திரும்ப வந்து ரிட்டர்ன் போட்டிருக்கோம். ரொம்ப இதாக தான் இருக்குது, கொஞ்சம் நஷ்டமாக ஆகிற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, நிறையா வந்து பேரம் பேசுகிறீங்க. நாம் வந்து ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி இவ்வளோ நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து இவ்வளோ லாபம் வேணும், அந்த மாதிரி பத்து ரூபா இருபது ரூபா அந்த மாதிரி லாபம் வச்சோன்னா அதுலேயும் பேரம் பேசி ரொம்ப வாட்ஸ்அப்லேயும் சரி நேரில் வந்தாலும் சரி ரொம்ப பேரம் வாங்காதீங்க.
வாங்குறீங்க. அந்த
இப்போது நான் ரிட்டன் போட்டால் அந்த ரிட்டன் காசையும் நான் தான் கொடுக்கணும். இப்போ ரிட்டன் போட்டிருக்கோம். இது எதுக்கு காட்டுறேன்னா, இதுலேருந்து பேலன்ஸு சாலு நல்ல சாலு டேமேஜ் இல்லாததை நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சால் நான் ஆர்டரே போட மாட்டேன். கம்பி சால் ஒரே ஒரு தடவை ஆர்டர் போட்டேன், அதில் ஒரே நாள்லேயே எல்லா சாலும் காலி ஆகிடுச்சு. அந்த சாலே தான் நிறையா பழைய வீடியோலேருந்து எடுத்து எங்களுக்கு கம்பி சால் வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதனால் மறுபடியும் ஆர்டர் சரி நிறையா போடுவோமே, நோன்பு வருது, இதுக்கப்புறம் நோம்புலலாம் வந்து இதை கட் பண்ண முடியாது அந்த மாதிரி சொல்லிவிட்டு நிறையா ஆர்டர் போட்டேன். கடைசியில் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதுலேருந்து நான் வந்து அதில் சிமெண்ட்டு கலரு அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த சிமெண்ட் கலரு அதிலலாம் வந்து ஃபுல்லாக சிமெண்ட் கலரில் வந்த சால் எல்லாமே ஃபுல்லாக டேமேஜு. டேமேஜ் இல்லாமல் இருக்கிறத தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அந்த சாலோட ரேட்டு வந்து நூறுரூவா பாருங்கள், நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். நீங்கள் ஒரு சால் எடுத்தாலும் ஷிப்பிங் ஐம்பது ரூபா தான், பத்து சால் எடுத்தாலும் ஷிப்பிங் ஐம்பது ரூபா தான் வரும். பாருங்கள், செம்மையாக கிளாத்லாம் வந்து சூப்பராக இருக்குது. சூப்பர் காட்டன், ரயான் காட்டன் மாதிரி சூப்பராக இருக்குது துணி. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அதை பிரித்து பிரித்து டேமேஜ் செக் பண்ணும் போது அவங்க மிஷினில் ஓட்டும் போது ஒரு மாதிரி நஞ்சா மாதிரி கிழிஞ்சி கிழிஞ்சி அந்த மாதிரி வந்துருச்சு நம்மளுக்கு.
ரொம்ப கவலையாயிடுச்சு, என்னடாலாம் செய்கிறது, இந்த மாதிரி வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களுக்கு மெசேஜ் பண்ணி கேட்கும் போது, பரவாயில்லம்மா பயப்படாதீங்க, எத்தனை சால் டேமேஜ் இருந்தாலும் அத்தனையும் நாங்கள் திருப்பி எடுத்துக்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க அந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் தைரியமாக ஆச்சு. ஏன்னா இருபதாயிரம் அந்த மாதிரி நம்ம முதல் போடும்போது இவ்வளோ காசு போட்டு வாங்கியிருக்கோமே, போச்சா எல்லாமே இவ்வளோ டேமேஜாக வந்திருக்கே, என்ன சொல்ல போகிறாங்க, ரிட்டன் எடுத்துப்பாங்களா, அந்த மாதிரிலாம் பயந்துக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை ரிட்டன் எடுத்துக்கிறேம்மா, நீங்கள் பயப்படாதீங்க அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. இதில் பாருங்கள், இதில் இருக்கிறதுல நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நான் இதுலேருந்து டேமேஜ் இல்லாமல் நான் எடுத்து வச்சுருக்கேன், நீங்கள் பயப்படாதீங்க. டேமேஜ் சால் ஃபுல்லாக எல்லாத்தையும் ரிட்டன் அனுப்பியாச்சு. நான் டேமேஜ் இல்லாமல் செக் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த சாலில் நான் உங்களுக்கு ஆர்டர் எடுக்கிறேன். இதுலேருந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புனீங்கன்னா நான் இதில் பாதி வீடியோ கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறத மட்டும் உங்களுக்கு வீடியோ போடுறேன். பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, ஆர்டர் போட்டுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த சால்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு, எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பாருங்கள். ஆனால் இதில் வந்து நடுவில் நடுவில் ஒரு மாதிரி டேமேஜு கரை அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் இதெல்லாம் ரிட்டர்ன் போட்டாச்சு. ஆனால் ஓப்பன் பீஸ் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இப்போது நான் பாதி வீடியோ கட் பண்ணிட்டேன். ஏன்னா அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் கேட்பீங்க ஸ்க்ரீன்ஷாட்டான எடுத்து இது இருக்கான்னு. அதனால் காமிச்சதை கட் பண்ணிவிட்டு மீதி இப்போ இருக்கிறத மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் இந்த சாலோட ரேட்டு நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். பத்து சால் வரைக்கும் எடுக்கலாம், ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். இது வந்து ரெண்டு மீட்ரு சால் தான். ரெண்டு மீட்ரு அகலம் வந்து ஒரு மீட்ருக்கு மேலேயே இருக்கும். இந்த சால்லாம் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் அனுப்பி விடுங்க. இந்த சால்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. டேமேஜ் செக் பண்ணி ரிட்டர்ன் போட்டது போக மீதி சால் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்தது மாடல் பாருங்கள். இந்த மாடலில் தான் எல்லா மாடல்லையும் கிரே கலரும் கோல்டு கலரும் வந்துச்சு. ரெண்டில் கிரே கலர் ஃபுல்லாக எல்லாத்தையும் ரிட்டர்ன் அனுப்பியாச்சு. கிரே கலர் சூப்பராக இருந்துச்சு. இப்போ இதோட ஓப்பன் பீஸ் பாருங்கள். ரெண்டு மீட்ரு சால் தான். ரெண்டு மீட்ரு அகலம் வந்து ஒரு மீட்டருக்கு மேலே இருக்கும். இதை வந்து புர்காக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் தொழுகைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பெருநாக்கு இருபத்தி ஏழாம் கிழமைக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சரி, நோன்பு வருதேன்னு தான் ஸோ கொஞ்சம் நிறையா பல்காக ஆர்டர் போட்டேன். நிறையா கம்பி சால் கேட்குறாங்களேன்னு கடைசியில் பார்த்தா நம்ம ஒன்று நினச்சா அல்லா ஒன்று நினைக்குவான். அது அல்லா நாடுறது தானே நடக்கும், அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் இருக்கிறத உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிடுவேன். அடுத்த மாடல் பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் முக்கோணம் முக்கோணமாக உங்களுக்கு டிசைன் போட்டிருக்காங்க. அதுலேயும் அதுவும் ரெண்டு மீட்ரு சால் தான். நீட்டு ரெண்டு மீட்ரு, அகலம் ஒரு மீட்டருக்கும் மேலே. நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். நீங்கள் பத்து சால் வரைக்கும் எடுக்கலாம், ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும்.
நிறையா சிஸ்டர் வந்து ஷிப்பிங் இல்லாமல் கொடுங்கன்னு இந்த சாலில் கேட்குறீங்க. இன்ஷால்லா இதில் இப்போது கம்மி ரேட்டில் வராது, வந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்கலாம். அடுத்தது வந்து என்கிட்ட போன ஒரு காட்டன் சால் வந்திருக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் வந்து கலர் காமிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கலர் காமிச்சு வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. வாட்ஸ்அப்பில் இல்லைன்னா வீடியோ எடுத்து அனுப்புங்க, கலர் வீடியோ எடுத்து அனுப்புங்கன்னு சொல்கிறீங்க. வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் அனுப்ப முடியாது. அதனால் மறுபடியும் அந்த கலரெல்லாம் வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். ஃபோன் அடிக்காதீங்க. ஃபோன் அடித்தா நான் எடுக்க மாட்டேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். அதனால் வாட்ஸ்அப்லேயும் போயிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் கால் பண்ணுறீங்க, ஃபோன் அடிக்காதீங்க. ஃபோன் அடிக்காமல் மெசேஜ் பண்ணிங்கனாலே நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். இப்போதைக்கு காட்டன் சால் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறேன், என்ன கலர் இருக்குன்னு. இதுவும் ரெண்டு மீட்ரு சாலு, நல்ல அகலம், ஒரு மீட்டருக்கு மேலேயே அகலம் இருக்கும். இது நூறுரூவா சாலு. உங்களுக்கு இதுலேயும் ஒரு சால் எடுத்தாலும் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். பத்து சால் வரைக்கும் எடுக்கலாம், ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். என்கிட்ட இருக்கிறதுல மட்டும் உங்களுக்கு கலர் காமிச்சிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சிஸ்டர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணி கோவப்படுறீங்க. ஃபோன் பண்ணாமல் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன் சிஸ்டர்ஸ். ஏன்னா ஃபோன் பண்ணாதீங்க, ஃபோன் நிறையா வந்துக்கிட்டே இருக்கிறதுனால ஃபோன் பேசுகிற நேரத்தில் நான் வந்து ஆர்டர் எடுக்கலாம். நான் அட்ரஸ் எழுதிட்டு இருக்கும் போது, இல்லைன்னா மற்றவங்கக்கிட்ட ஆர்டர் எடுத்துகிட்டு இருக்கும் போது ஃபோட்டோ கேட்பாங்க, அவங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிட்டு இருக்கும் போது அந்த மாதிரி நேரத்துலலாம் வந்து ஃபோன் அடிக்கிறீங்க. அதனால் ஃபோன் அடித்தா அந்த நேரத்தில் நான் ஆர்டர் எடுக்கலாம். அப்புறம் நான் வெளியில் போயிருக்கும் போது, இல்லை ஸ்கூலுக்கு சாப்பாடு கொடுக்க போவேன், இல்லை ஸ்கூலுக்கு விட போவேன், இல்லை ஹாஸ்பிட்டல் போயிருக்கும் போது, அந்த மாதிரி நேரத்துலலாம் ரொம்ப விடாமல் ஃபோனு நம்ம கட் பண்ணால் கூட மறுபடியும் மீண்டும் மீண்டும் அடிச்சுட்டு அதே டெக்ஸ்ட் மெசேஜில் வந்து நீங்கள் ஃபோனே எடுக்க மாட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறீங்க. சாரி சிஸ்டர்ஸ், நான் ஃபோனை எடுக்க மாட்டேன், யாரும் ஃபோன் அடிக்காதீங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் மெசேஜ் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக, அதுக்காக உடனே ரிப்ளை பண்ணலன்னு கோச்சிக்காதீங்க. நான் ஒருத்தொருத்தவங்களுக்காக பார்த்துட்டு பொறுமையாக ரிப்ளை பண்ணுவேன். காட்டன் சால் இருக்கிறத உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கிறேன். அப்படியே பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இதோட ஓப்பன் பீஸ்லாம் வந்து காட்டன் சால் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் போய் பாருங்கள், ஓப்பன் பண்ணி நான் காமிச்சிருப்பேன்.
காட்டன் சால் நம்மக்கிட்ட நிறையா வந்திருக்கு. காட்டன் சால் வந்து நிறையா கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் ஆர்டர் போட்டு பல்காக வச்சுருக்கோம். வேணும்னா எல்லோரும் பொறுமையாக ஆர்டர் போட்டுக்கலாம். எல்லோரும் பொறுமையாக இது வரைக்கும் ஆர்டர் போட்டு வாங்கிட்டு தான் இருக்கீங்க. பொறுமையாக ஆர்டர் போட்டுக்கலாம் இன்ஷால்லா. யாரும் அவசரப்பட்டு ஃபோன் அடித்து நீங்கள் வந்து ஃபோன் அடிச்சுட்டு கோவப்படாதீங்க. வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணுங்கள். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நான் காமிக்கும் போது பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே வாட்ஸ்அப்பில் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விட்ருங்க. அடுத்தது இந்த டிசைன் பாருங்கள். எல்லாம் விற்றது போக மீதி இருக்கிற கலரை தான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறேன். கலர் காமிங்க, வீடியோ எடுத்து காமிங்க, ஏன் வீடியோவில் கலர் காமிக்கல அப்படின்னு நிறையா கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதனால் மறுபடியும் இருக்கிற கலரை காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காமிச்சிட்டு இருக்கேன். நிறையா இருக்குது, நிறையா ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம், நிறையா இருக்குது. பொறுமையாக மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. பழைய வீடியோ பார்த்துட்டு சில சிஸ்டர்ஸ்லாம் வந்து நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்குன்னு பத்து சால் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங்குன்னு போட்டிருந்தீங்களே அந்த மாதிரி கேட்குறீங்க. அது வந்து பழைய வீடியோவில் போட்டிருந்தேன், இப்போது கிடையாது. கொஞ்சம் எனக்கும் ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அந்த மாதிரி லாபம் நிற்கணும்ல, அதனால் இப்போது ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்கல. இன்ஷால்லா கொடுத்தா நான் வீடியோவில் சொல்லிவிடுவேன். வாட்ஸ்அப்பில் வந்து பேரம் பேசாதீங்க தயவுசெய்து. நான் சொல்கிற ரேட்டு தான். எதில் நான் ஃப்ரீ ஷிப்பிங்குன்னு சொல்லி போடுறேனோ அதுக்கு மட்டும்தான் நான் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுப்பேன். அவ்வளோதான், எல்லா கலரையும் காட்டி முடிச்சாச்சு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.
ஓகே, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுலேருந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ வாங்க, யார் யாரெல்லாம் வந்து நாலஞ்சு நாளாக வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த மூணு நாளாக வந்து வீடியோ போடல, ஏன்னா ஜுரம் உடம்பு சரியில்லை, அதனால் வீடியோ போட முடியல. பேரும் நிறையா பேர் வந்து டிஸ்பாச் நேம் வாசிக்கீங்க, ஏன் படிக்கலை படிக்கலன்னு கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, சாரி மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. இப்போ படித்து காட்டிடுவோம். ஒரு அஞ்சாறு நாளாக வந்து சேர்த்து வச்சிருக்கு அந்த பேர் எல்லாத்தையும் படிச்சிடுவோம். Jahira, K Asha Banu, A Dilshath, M Ansoor, R Zareena, A Fazilath, Banasir Begum. ஊர் பேர்லாம் படிக்கல, நிறையா பேர் இருக்கிறதுனால பேரை மட்டும் படிக்கிறேன். K Syed Abu Huraira, Fakruddin Ali, M B Hussain, M D Hussain, M D Maideen, Fakruddin, Siddiqa, T Abida, Sheikh Irfan, G Khadija, S Shahina, Fathima, Yasmin, Farzana, Shamsukani, Sahabuddin, M D Jumain, Nitha, A K Nasni, H ந Jaseema Beevi, Yasira, Safwan, Zeenat, Sheikh Sifana, Sheikh Irfan, Sifana, R Ayesha Banu, Yasmin Begum, M D Zarina, Ameer Rashid, Rahmathunisa, M E Habibu, Farida, Abiriya. இவங்க எல்லாருக்கும் ஜசாக்கல்லா ஹைரு. உங்க எல்லாருக்கும் பாதி பேருக்கு டிஸ்பேட்ச் ஆயிருக்கும், மீதி பேருக்கு ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன். பார்சல் வந்துச்சுன்னா யாரும் மெசேஜே பண்ண மாட்டீங்க. இத்தனை பேரில் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. பார்சல் வந்துச்சுன்னா கண்டிப்பாக மெசேஜ் வந்துருச்சுன்னு சொல்லுங்கள். ஓப்பனிங் வீடியோ அனுப்புங்க. நான் சால் ஃபுல்லாக டேமேஜ் செக் பண்ணி தான் அனுப்புவேன். இருந்தாலும் நீங்கள் ஒரு டேமேஜ் இருந்தால் ஓப்பனிங் வீடியோ இருந்தால் மட்டும்தான் நான் நம்புவேன். இப்போ வாங்க நம்ம சீட்டு குலுக்கி போட்டுருவோமா? ஹாய், எங்கள் தம்பி தான் வந்து இன்னைக்கு சீட்டு எடுக்க போகிறாங்க. அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்துருவோமா? வாங்க, ம் பார்ப்போமா? ஆ சீட்டு எடுக்கிறியா? ம் ஊங்கிறான் பாருங்க. யார் பேர் வருதுன்னு பார்ப்போமா? குலுக்கு. ம் ஒரு சீட் எடுமா, சீட் எடு. அப்பா ரெண்டு கை எடுறா, ஒன்னு எடுமா, ஒன்னு எடுடி ராஜா, எடுடி.
எடுமா ஒன்று எடுமா.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் எடுக்க மாட்டேங்கிறான் எதையுமே.
தொட்டது தான் எடுக்கணும்.
ஆ ஒன்னு எடுடி ராஜா, ஒன்னு எடுத்து கையில கொடு. யார் பேர் வருதுன்னு பார்ப்போம். ஆ யார் பேர் வருதுன்னு பார்ப்போம். இரு,
எடுக்கத்தான் வரான்.
கையில வரமாட்டேங்குது அவனுக்கு. ஆ இப்ப எடு. இந்த டப்பாவே தான் பாக்குறேன் நீ. எடு, சீட்டு எடு.
எடுக்க மாட்டேங்கிறான். எடுக்க தெரியல. எடுக்க தெரியல.
எடுக்க தெரியலையாடி ராஜா, எடுறிய. ஒன்னு எடு.
அந்த மூடியில போட்டு காட்டு இல்லாட்டி.
மூடியில போட்டு காட்டுவோமா? என்னடா இது நமக்கு வந்த சோதனை, எடுக்க மாட்டேங்கிற. ஆண்டி ம் இப்போ எடு, இப்போ எடு, இப்போ எடு, ஒன்று எடு. அல்லாஹூ அல்லாஹூ, நிறையா எடுத்துட்டியே. மூணு எடுத்திருக்கான், நாலா? ஐ, ஒண்ணு மட்டும் அவன் கையிலே நிக்குது. இரு, இரு, இரு. இது யாருன்னு பாத்துருவோமா?
அவன் சட்டையை இழுத்து விடு.
ஃபஜ்லுதீன்.
எங்க கிளியராகவே.
ம் கிளியரா இல்ல?
ம்.
இன்னொன்னு இன்னொன்னு ஒண்ணு ஃபஜ்லுதீன் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், யாருன்னு தெரியல. ம் இன்னொன்னு எடு, இன்னொன்னு எடு. ம் எடு எடு எடு, ஒன்னு எடு. ம் மூடிதான் வேணுமா? இப்ப எடு. ம் ஒன்னு எடுத்துட்டான். ரெண்டு வச்சிருக்கான், ரெண்டையும் அப்படியே பாத்துருவோம். சரி, இப்ப இவனை கொடுத்துருவோம். இவன் சரிப்பட்டு வரமாட்டான். நீ உங்க அம்மாட்ட போ. ஆ thank you, போயிட்டு வா.
அப்படியா தம்பியா?
ரெண்டு சீட் ரெண்டு சீட்டு தம்பி கையில இருந்துச்சு, அதை ரெண்டையும் பிரிச்சு பார்த்துருவோம்.
சரி சரி.
தெரியுதா? இது என்னது?
குட்டி ஜாகித்.
குட்டி ஜாகித், குட்டி ஜாகித், குட்டி ஜாகித்னு வந்திருக்கு. அப்புறம் ஃபஜ்லுதீன்னு வந்திருக்கு. அடுத்த சீட்டை பாத்துருவோமா? முகமது அர்ஷத்,
யார் அது?
முகமது அர்ஷத் தெரியுதா?
ம்.
நான் பேக்ல உள்ளதையே பார்த்து படிச்சிடுறேன். எங்க அந்த சீட்டு? ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேர் பேரையும் பாருங்க. மூணு பேரும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து கிஃப்ட் என்னன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். என்ன ஷால் தான் கொடுக்க போகிறேன். ஷால் டைகர் பிரிண்ட்டில் பால் மாதிரி வச்சு காமிச்சல, அந்த ஷால் தான் வந்து கிஃப்டாக கொடுக்க போகிறேன்.
குட்டி ஜாகித்து, ஃபஜ்லுதீன், முகமது அர்ஷத் இவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாருக்கும் gift வந்துடும். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்கள் பேர், யூடியூப்பில் என்ன பேர் வச்சுருக்கீங்களோ அந்த பேரை போட்டிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மூணு பேருக்கு வந்து என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கணும். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு, சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு, மூணு பேருக்கு ஷேர் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு எல்லாமே எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த gift. அப்புறம் இதே மாதிரி இந்த வீடியோலேருந்தும் நான் கேள்வி கேட்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எங்கள் நிஃப்ராஸ் கையால் எடுத்த சீட்டு மூணு பேருக்கும் அதிர்ஷ்டம். இதுக்கப்புறம் இதே மாதிரி gift எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பில்ல பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இதுக்கு முன்னாடி வீடியோ ஆரம்பத்திலேயே கேள்வி கேட்டிருக்கேன். நூற்றி முப்பது ரூபா ஷால் வந்து வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து எத்தனை சால் நான் மாடல் காமிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை சால், எத்தனை மாடல், புரியுதா? எத்தனை மாடல் சால் காமிச்சிருக்கேன், ஓப்பன் பீஸ் காமிச்சிருப்பேன்ல, எத்தனை சால் ஓப்பன் பண்ணி அந்த அந்த மாடல் எல்லாத்தையும் நீங்கள் கவுண்ட் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா இதே மாதிரி அடுத்தது ஒரு வீடியோவில் சீட்டு குலுக்கி போட்டு யாருக்கு அந்த gift விழுதுன்னு பார்த்துருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.